ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டுடைய full book test recorded video பார்த்தோம். இன்றைக்கி 7th ஸ்டாண்டர்டுடைய ஃபுல் புக் டெஸ்ட் ரெக்கார்டட் வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த ரெக்கார்டட் வீடியோ, இது வந்து ரெக்கார்டட் வீடியோ, ஆனால் லைவ் டெஸ்ட்டை வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டுட்டோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ரெக்கார்டட் வீடியோ பார்க்கும்போது ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விரதம் என்ற சொல்லின் பொருள் நோன்பு. நெக்ஸ்ட், காந்திய கவிஞர் யார் அப்படின்றது கொஸ்டின். காந்திய கவிஞர் சுப்புரத்தினதாசன் சுரதா. இவர் வந்து நமக்கு போர்ஷனில் இல்லை, பட் ஸ்டில் நமக்கு இது அந்த லெசனில் இருக்குது அப்படின்றனால எடுத்தேன். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து நான் போர்ஷனில் இல்லாததை எடுக்கலை. வான் ப்ளஸ் ஒலி என்ற சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது வானொலி. இந்த பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக எப்படி புணருது, புணர்ச்சி விதி மூலமாக எப்படி வருது அப்படின்றத செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பகுத்தறிவு கவிராயர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. உடுமலை நாராயண கவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவர் யார்? யாரு அப்படின்னா குமணவள்ளல். ஆப்ஷன்ஸோட செட் பண்ணலாம், பட் இப்படி டைரெக்டாக நம்ம ஆன்சர் பண்ணும்போது நம்ம எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும் இந்த கொஸ்டினோட ஆன்சர்ஸில் அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருப்போம். அதுக்காக தான். பகைவரை வெற்றி கொண்டவரை பாடும் இலக்கியம் பரணி இலக்கியம். பரணி இலக்கியம் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றில் சரியானது எது அப்படின்றது. பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை, எண்ணப்படுவதும் நினைக்கப்படுவதும் கனவு காணப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. ஸோ இது ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒலியின் வரி வடிவம். ஒலியின் வரி வடிவம் என்ன அப்படின்னா எழுத்து. தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று. கீழே இருக்க ஆப்ஷன்ஸில் எது தமிழின் கிளை மொழிகளுள் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியா தவறா அப்படின்றத நம்ம சொல்லணும். மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது. கரெக்டு. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது. கண்டிப்பாக உண்மை. எழுத்து மொழி காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறனால தான் நமக்கு நிறைய இலக்கியங்கள் வந்து கிடைச்சிருக்கு. கரெக்டு. பேசுபவரின் கருத்திற்கு ஏற்ப உடனடி செயல்பாட்டிற்கு உதவுவது எழுத்து மொழி. அதாவது இது தப்பு. பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்றத கேட்டு நம்ம டக்குன்னு ரியாக்ட் பண்ணுறது நம்ம பேச்சு மொழி மூலமாக தான், எழுத்து மொழி மூலமாக கிடையாது.
எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம். இதுவும் தவறான ஸ்டேட்மெண்ட் தான். எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு வாய்ப்பு அதிகம் இல்லை. பேசும்போது தான் நம்ம சைகையாக பேசுறது, குரல் ஏற்றத்தாழ்வோட பேசுறது, உச்சரிப்பு கொடுத்து பேசுறது அப்படின்ட்டு பேசுவோம். பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம். இது உண்மைதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, குற்றியலுகரத்தின் வகைகள் எத்தனை இருக்குது? மொத்தம் 6 வகை இருக்குது. 6 அப்படின்றது எவ்வகை குற்றியலுகரம்? குற்றியலுகரம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, லாஸ்ட் எழுத்துக்கு முன்னாடி எழுத்து என்ன லெட்டராக இருக்குது அப்படின்றத வச்சு நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ இந்த 6 அப்படின்ற ஒரு சொல்ல ரூக்கு முன்னாடி ஆ அப்படின்ற நெடில் எழுத்து இருக்குது. அதனால் இது நெடில் தொடர் குற்றியலுகரம். வரலாறு எவ்வகை குற்றியலுகரம்? வரலாறு இந்த லாக்கு முன்னாடி, அதாவது ரூக்கு முன்னாடி லா இருக்கு. இந்த லா அப்படின்னும் போது அது நெடில் எழுத்து தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. நெடில் தொடர் குற்றியலுகரம் ரெண்டே ரெண்டு லெட்டராக தான் இருக்கும். இப்போ இது எப்படி நம்ம கண்டுபிடிப்போம்? இல்லு ப்ளஸ் ஆ தான் ழா, லா. இந்த ஆ அப்படின்றது என்ன எழுத்து? உயிர் எழுத்து. அப்போ இது எவ்வகை குற்றியலுகரம்? உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்ட்டு நமக்கு பார்த்தோன்னே தெரியணும். கன்று எவ்வகை குற்றியலுகரம்? இதுக்கு முன்னாடி இன்னு அப்படின்ற மெய்யெழுத்து இருக்கு. ஓகேங்களா? நமக்கு மெய்யெழுத்தை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா 3ஆ பிரிச்சிருக்காங்க. அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம். இதுல இந்த ஞனன நமன அப்படின்றது மெல்லினம் உடைய வகையில வரும். அப்ப இது மென் தொடர் குற்றியலுகரம்குள்ள வரும். நெக்ஸ்ட் பொருந்தாத சொல்லை எடுத்து எழுதுகன்றது கொஸ்டின். இது நான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல எது பொருந்தாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 6 அப்படின்றது மட்டும் பொருந்தாம இருக்கு. மற்ற எல்லாமே முற்றியலுகரம். பாக்கு, பஞ்சு, பாட்டு, 10 இதுக்குள்ள எது பொருந்தாம இருக்கு அப்படின்னா இந்த இஞ்சு தான். மற்ற எல்லாமே கசட தப்பற வல்லினத்துக்குள்ள வந்துடும், வன்தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6, மாசு, பாகு, அது இது எல்லாமே நெடில் தொடர் குற்றியலுகரத்துக்குள்ள வந்துடும். இந்த அது அப்படின்றது மட்டும் ஆட் ஒன்னா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அரசுன்றது தான் வரும். இது எல்லாமே எரள வழல இடையினத்துக்குள்ள வந்துடும். நெக்ஸ்ட்டு எக்குன்றது மட்டும் ஆட் ஒன்னா இருக்கு.
15th question என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தொகை சொற்களை விரித்து எழுதுக. முக்கணின்றது மா, பலா, வாழை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். முத்தமிழ் அப்படின்றது இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். நாற்றிசை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு. ஐந்திணை அப்படின்றது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அறுசுவை அப்படின்றது இனிப்பு, உவர்ப்பு, புளிப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, கரிப்பு.
நெக்ஸ்ட், உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதோட ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. களித்திட என்ற சொல்லின் பொருள், களிப்பு அப்படின்னாலே சந்தோஷம், சிரிப்பு அப்படின்னு அர்த்தம். ஆன்சர் வந்து மகிழ்ந்திட. சரிங்களா? நெக்ஸ்ட், விடுதி என்ற சொல்லின் பொருள் தங்குமிடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னா அவர்தான் நம்ம பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ராஜ மார்த்தாண்டம். நம்ம இதை தெரியலனாலும் ரொம்ப கவலைப்பட்டுக்க வேணாம், இது நமக்கு போர்ஷன்ல இல்லை, இது புக்கில் இருந்தனால அந்த கொஸ்டின் நான் எடுத்திருக்கேன். தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம். பின்வரும் கூற்றில் தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ எல்லாமே கரெக்டாக இருக்கும், ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். யானை எப்பொழுதும் கூட்டமாக தான் வாழும்ன்றது கரெக்டு. கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும்ன்ற ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. யானை ஒரு, அப்போ இதுதான் தப்பு. இங்கே 350 கிலோ புல் சாப்பிடும், 85 லிட்டர் தண்ணி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். கரெக்டான ஆன்சர் என்னன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பண்புள்ள விலங்கு எது அப்படின்ற கொஸ்டினுக்கு ஆன்சர் புலி. ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது அதோடைய தந்தம். ஜாதவுக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கிய பல்கலைக்கழகம் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம். அவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்தது கவுகாத்தி பல்கலைக்கழகம். சரிங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டாவதாக நான் சொன்ன இந்த கவுகாத்தி பல்கலைக்கழகம் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இருந்தது. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது அதோடைய மாத்திரை அளவு ஐ அப்படின்னாலே அதோடைய மாத்திரை அளவு 2. அது சொல்லின் முதலில் வரும்போது அதோடைய மாத்திரை அளவு 1.5 ஆயிடும். இடையிலையும் இறுதியிலையும் வரும்போது ஒரு மாத்திரையாயிடும். சொல்லின் முதலில் மட்டுமே இடம் பெறுவது ஔகார குறுக்கம். சரிங்களா? தீது பிளஸ் உண்டோ என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தீதுண்டோ. பேக்ரவுண்டில் சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கேர் பண்ணிக்காதீங்க. எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க, அதனால தான். தன் பிளஸ் நெஞ்சு தன் நெஞ்சு. புறநானூறு 8 தொகை நூல்களுள் ஒன்று. சரிங்களா? சுத்த தியாகி அப்படின்னு அழைக்கப்படுறவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் அப்படி சொன்னவர் யாரு? ஆன்சர் கமெண்ட்ல பண்ணுங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார் அப்படின்னா திருவிகா. திருவிகா. முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர் நேதாஜி. சொல்லின் செல்வர் யாரு? ராபி சேதுப்பிள்ளை. நீங்க கவலைப்பட வேணாம், தெரியலனா கூட அவர் நமக்கு போர்ஷன்ல இல்லை. வழக்கு எத்தனை வகைப்படும்ன்றது கொஸ்டின். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 வகைப்படும். வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வாசல் அப்படின்னு சொல்றோம். இது என்ன? இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது சாரி மருவு இல்லை, இது இலக்கண போலி.
புறநகர் அப்படின்றது நகர்ப்புறம். ஆக்சுவலாக நான் மாற்றி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் மருவு, இதுதான் இலக்கண போலி. அது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல், அது இடக்கர் அடக்கல். கரடக்கல். மங்களமற்ற சொல்லை, ஓகே, மங்களமற்ற சொல்லை மங்கள சொற்களால் சொல்வது மங்களம். சரிங்களா? பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் பேசுறது குழுவுக்குறி. நீலன் பாடத்தை படித்தான், இதில் நீலன் அப்படின்றது எழுவாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் வந்து அந்த எழுவாய் பயனிலை, இது வந்து ஒரு பெரிய டாஸ்க் மாதிரிலாம் இல்லை, ஈஸி தான். எது எழுவாய், எது பயனிலை, எது செய்யப்பட பொருள் அப்படின்றது சொல்லணும். பேலட் என்ற சொல்லுக்கு கலைச்சொல். பேலட் அப்படின்னா என்ன கமெண்ட்ல சொல்லுங்கள். 10 பாட்டு நூல்கள், 8 தொகை நூல்கள், அது 2 கொஸ்டின் கேட்டிருப்பேன். அது ரெண்டுமே நான் கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணுறேன். அழுவம் என்ற சொல்லின் பொருள் கடல், மதலை என்ற சொல்லின் பொருள் தூண், உரு என்ற சொல்லின் பொருள் அதாவது உருவம். உருவம் எப்படி இருக்கணும்? அழகு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த உலகிலிருந்த தன்ன உருக்கெழு வங்கம் புலவு திரை பெருங்கடல், ஆசிரியர் யார் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. 8 தொகை நூல்களும் 10 பாட்டு நூல்களும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணுறேன். எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொல். எல்லாருக்குமே புரியும், படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரிகிறது இயற்சொல். படித்தவங்களால மட்டுமே புரிஞ்சிக்கிற வகையில் இருக்கிறது திசைச்சொல். திசைச்சொல் இல்லை, சாரி, திரிச்சொல். திரிச்சொல்லா திசைச்சொல்லான்னு எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருக்குது. இயற்சொல், ஓகே, இது பார்ப்போம் என்னென்ன. பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். படிப்பால் வரும், படித்தால்ன்றது தப்பு. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார் வரும், நடத்தினார் இல்லை. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். செயலர் என்ற கலைச்சொல் மாலுமி. நிகர் என்ற சொல்லின் பொருள் சமம். விச்சை என்ற சொல்லின் பொருள் கல்வி. நாலடியார் 8 தொகை நூல், சாரி, 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத ஒரு வீடு மாதிரி இருளா இருக்கும், அந்த மீனிங் தருது. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர் பவனந்தி முனிவர். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். சரிங்களா? நன்னூலின் படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை 42. எழுதினான் என்பது என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்றது ஆப்ஷன் கீழே இருக்கு, என்னன்னு பார்த்து சொல்லுங்க. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை.
இடைநிலை. இடைநிலையை வச்சு தான் அது என்ன டென்ஸ் அப்படின்றத நம்ம கண்டுபிடிப்போம். ஓர் எழுத்து சொற்களால் நிரப்புக. இது ஈஸி தான். ஆ புல்லை மேயும், ஈ பறக்கும், தீ சுடும், பூ மனம் வீசும், நீ பேசு. லைவ்ல வந்து அந்த நீ பேசுன்றது தான் எனக்கு கன்ஃபியூஸ்டாக இருந்தது. அது லைவ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. வனப்பிள்ளை அப்படின்றத பிரிக்கிறது வனப்பு ப்ளஸ் இல்லை. காளமேக புலவரின் இயற்பெயர் வரதன். இவரும் நமக்கு சிலபஸில் இல்லை. படாம் அப்படின்றது அது ஒரு வகையான ஸ்க்ரீன் துணி மாதிரி, அதில் டிராயிங் பண்ணுறது. கண்ணுள் வினைஞன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஓவியர். ஓகேங்களா, இவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க. கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார். 7th standard Tamil புக்கில் இருக்க மொத்தமாக 70 கொஸ்டின்ஸ். இன்னும் ஒரு 2 யூனிட்ஸ் மட்டும் பெண்டிங்கில் இருந்தது. அந்த 2 யூனிட்ஸ்க்கும் நான் அப்புறம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது இதில் நான் அட்டாச் பண்ணல, பட் நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.